முக்கிய செய்தி, சுட சுட செய்தி, பிரேக்கிங் நியூஸ். அந்த செய்திகள்ல இன்னைக்கு மக்களுக்கு பல வகையான சந்தேகங்கள் இருக்கு. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சில முக்கியமான செய்தியில பார்த்தோம்னா, amitshah போயிருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் அது ஒரு கட்டுப்பாட்டை இழந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த ஹெலிகாப்டர் தத்தளிக்கக்கூடிய காட்சிகள். நூலிழையில் உயிர் தப்பி amitshah, மயிரிழையில் உயிர் தப்பி amitshah அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அந்த வீடியோ தான் இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. amitshah வந்து பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போனாரு. பீகார் பெகுசராய் பகுதியில பிரச்சாரத்துக்கு போனாரு. அந்த பிரச்சாரத்துல போய் இந்திய கூட்டணியை சேர்ந்தவங்கள சும்மா கிளி கிளின்னு கிழிச்சாப்ல. இந்திய கூட்டணிக்கு தும் ஓட்டு கருத்தையா, இந்திய கூட்டணி ஓட்டு போட்டா யார் பிரதமரா வருவாங்க? ராகுல் பாபா பிரதமரா வருவாரா? மம்தா பிரதமரா வருவாரா? மு.க. ஸ்டாலின் வருவாரா? அப்படி இப்படின்னு சொல்லி இந்திய கூட்டணியை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாப்ல. இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க மோடிஜிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இந்த பீகாரை மோடிஜி மாடர்ன் சிட்டியா மாத்துவாரு அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு பிரச்சாரம் பண்ணாரு. ஏன்னா மோடிஜி உருவாக்கக்கூடிய அந்த மாடர்ன் சிட்டி எப்படி இருக்கும்னா, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னா அங்க ட்ரிப்ஸ் ஏத்துறதுக்கு, குளுக்கோஸ் ஏத்துறதுக்கு அங்க ஸ்டாண்ட் எல்லாம் இருக்காது. நீ உனக்கு பேஷண்டா, நீ ஏன் கையில பிடிச்சி உனக்கு நீயே ட்ரிப்ஸ் ஏத்திக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நவீன தரத்துல தான் அந்த ஹாஸ்பிட்டலுடைய தரமெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு மாடர்ன் சிட்டியை பீகாருக்கு அமைச்சு தருவாரு அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு சொல்லி ஜி வந்து ஹெலிகாப்டர்ல வந்து ஏறினாரு. ஹெலிகாப்டர்ல வந்து ஏறினா ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் பண்ணோடனே அது ஆரம்பத்திலே ஒரு மாதிரி இப்படி ஒரு பக்கம் அப்படி ஒரு பக்கம் இப்படி ரைட்டு லெஃப்ட்னு போய் அப்புறம் தட்டு தடு மாறி அப்படிக்கா போச்சு. அதோட தான் இந்த ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்துருச்சு. amitshah போன ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாக பார்த்துச்சு, நூலில் உயிர் தப்பினார், எந்த பிரச்சனை இல்லாம amitshah இப்ப நல்லமுடன் இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி ஒரு பக்கம். இந்த செய்தி வந்தோடனே மக்கள் பல வகையான சந்தேகங்கள் உருவாச்சு. இது உண்மையில இது நடந்துச்சா இல்ல செட்டிங் செய்யப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள் பேசப்பட்டுச்சு. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, amitshah போன ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்துருச்சா, என்னாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் ஆள வேண்டாம் என்று தான் நினைத்தோம், வாழ வேண்டாம் என்று நினைக்கவில்லையே அப்படின்னு சொல்லி சில கமெண்ட்டுகள் பார்க்க முடிஞ்சது. ஒரு சிலர் வந்து இது வந்து ஃபுல் செட்டிங். ஏன்னா இப்ப amitshah பேசின ஒரு வீடியோ இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி கூட அது சம்பந்தமான விவரம் சொல்லியிருந்தோம். எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு நாங்க ரத்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி amitshah பேசின ஒரு வீடியோ, இது கட் அண்ட் பேஸ்ட் வீடியோன்னு பாஜக சொல்றாங்க. அப்ப இந்த வீடியோ மூலியமா பாஜகவுக்கு இன்னைக்கு பெரிய ஒரு அடி வடக்குல. அது இல்லாம இன்னைக்கு கர்நாடகாவில் வெளியாகக்கூடிய பாஜக கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களுடைய ஆபாச வீடியோ, இது சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு இந்தியா முழுக்க பிஜேபிக்கு ஒரு பெரிய பிரஷரை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ இந்த எல்லாத்தையுமே டைவர்ட் பண்றதுக்காக, இதெல்லாம் திசை திருப்புறதுக்காக தான் இந்த ஹெலிகாப்டர் இப்படி பிரச்சனை ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க ஒரு நாடகம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி சிலர் அவங்களுடைய சந்தேகங்களை முன்வைக்கிறாங்க. ஆனா இதுல யாரு சந்தேகம் கொண்டாலும் amitshah ஜி மேல நான் மட்டும் சந்தேகப்பட மாட்டேன். ஏன்னா அவர் வந்து ஒரு பச்சை மண்ணு, உலகம் தெரியாத ஒரு மனிதன் அப்படின்றத இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
से बड़ा नहीं है, वरना यूपी की 85 की 85 सीटों पर ये परिवार वालों को ही लड़ा।
பாத்தீங்களா, உத்தரப்பிரதேசல இருக்கிறதே மொத்தமே 80 தொகுதிகள் தான். ஆனா ஜி பிரச்சாரத்துல என்ன சொல்றாரு? உத்தரப்பிரதேசமே பச்சாசிக்கு பச்சாசி, உத்தரப்பிரதேசல 85க்கு 85 பாஜக ஜெயிக்குமா? இருக்கிறதே 80, இதுல எங்கிருந்து போய் 85 ஜெயிப்பீங்க? ஒரு உள்துறை அமைச்சர் பொறுப்புல இருக்கிறாரு, நாட்டோட உயர்ந்த ஒரு பதவி. அந்த பதவியில இருக்கிறவருக்கு நாட்டோட பெரிய ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துல எத்தனை சீட் இருக்கு அப்படிங்கிறது கூட புரியாத அளவுக்கு தான் பேசுறாரு. அந்த அளவுக்கு மனுஷன் உலகம் தெரியாத ஒரு மனுஷன், வெள்ளந்தியான மனுஷன். அதனால இவரு வந்து ஹெலிகாப்டர் அப்படி இப்படி ஆட்டம் காமிச்சு மக்கள் எல்லாம் டைவர்ட் பண்ணி இவங்களா பிளான் பண்ணி இப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத நான் மட்டும் ஏத்துக்க மாட்டேன். amitshah ஜி வந்து அப்பேற்பட்ட ஒரு தங்கமான மனுஷன். ஓகே, இப்போ amitshah மேல இப்படி ஒரு சந்தேகம் உருவாயிடுச்சு இல்லையா, அதே மாதிரி அடுத்த annamalai மேல ஒரு பெரிய சந்தேகம் ஒண்ணு உருவாயிருக்குது. இப்போ கர்நாடகாவுல அந்த 2000க்கும் மேற்பட்ட அந்த ஆபாச வீடியோக்கள் வெளியாகி பாஜகவுக்கு பெரிய அளவுல ஒரு பிரஷர் உருவாயிருக்குல்ல, இந்த ஆபாச வீடியோ எல்லாம் வெளியே விட்டது annamalai தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சந்தேகம் இங்க உருவாயிருக்குது. annamalai மேல இப்படி ஒரு சந்தேகம் உருவாறது காரணம் என்னன்னா இந்த வீடியோ தான். ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பாருங்க, புரியும்.
இதனைத் தொடர்ந்து கர்நாடக முதல்வர் குமாரசாமியின் இல்லத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் ஒருவர் குமாரசாமியின் பிரச்சனையை குறித்து பேசிய வீடியோ உள்ளூர் சேனலில் ஒளிபரப்பானது. இதனால் ஆத்திரமடைந்த முதல்வர் kumaraswamy annamalaiயை அழைத்து பலரின் முன்னிலையில் கடுமையாக திட்டியதாக கூறப்படுகிறது. தமிழக IPS அதிகாரி தற்போது ராஜினாமா செய்ததாக ஒரு முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெங்களூரு காவல் ஆணையரும் annamalaiயை அதிகாரிகள் முன் சரமாரியாக வசைப்பாடியதாக தெரிகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான IPS அதிகாரி annamalai தனது பதவியை ராஜினாமா செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டார்.
இந்த வீடியோ வந்து இது 2019ஓட வீடியோ. 2019 மே மாசத்துல annamalai வந்து அவர் IPS பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இங்க வந்தார் இல்லையா, அந்த டைம்ல சத்தியம் டிவில ஒளிபரப்பப்பட்ட ஒரு வீடியோ. அன்னைக்கு வந்து annamalaiனா யாருன்னே தெரியாது. annamalai என்று ஒருத்தர் வந்து தன்னோட IPS பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அவர் வந்து அந்த kumaraswamy அன்னைக்கு அவங்க அவர் தான் சிஎம், kumaraswamy சிஎம் இருக்கும்போது 4 பேர் முன்னாடி kumaraswamy ஒரு திட்டிட்டாரு, அந்த விரக்தியில தன்னோட IPS பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தியம் டிவியில அந்த செய்தி. ஏன்னா அந்த டைம்ல annamalai அந்த ராஜினாமா செய்யும் போது யாருன்னே தெரியாம தானே செய்தி போட்டாங்க. ஆட்டுக்குட்டி எடுத்து தோல்ல போட்டோன்னு, அடேங்கப்பா எவ்வளவு ஒரு IPS பதவி ராஜினாமா பண்ணிட்டு விவசாயம் பண்ண வந்திருக்காரு, எப்பேற்பட்ட மனுஷன், உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதா கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது அப்படி இப்படின்னு சொல்லி என்னன்னே தெரியாம நிறைய பேர் ஃபயர் விட்டாங்க தெரியுமா. அந்த மாதிரி செய்தி வளர்ந்த நேரத்துல தான் இந்த செய்தியுமே வந்துச்சு. அப்போ இதுல நிறைய பேருக்கு வரக்கூடிய இந்த சந்தேகம், இந்த சத்தியம் டிவியோட வீடியோ இன்னைக்கு ட்விட்டர்ல பெரிய அளவுல வைரலா போகுது. பழைய வீடியோ வந்தா இப்ப பெரிய அளவுல வைரல் ஆக்கி இது annamalai தான் இது வந்து வெளியிட்டு இருக்கிறாரு. annamalai எப்படி கேடி ராகவனுடைய வீடியோ வந்து ரகசியமா எடுக்கப்பட்டு ஹனி டிராப் பண்ணப்பட்டு கேடி ராகவன் வந்து அடுத்த பாஜக தலைவரா வரக்கூடிய நேரத்துல அவரை பிளான் பண்ணி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி அவரை தூக்கி விட்டுட்டு annamalai இன்னைக்கு பதவியில உட்கார்ந்தாரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே எப்படி ஒரு சந்தேகங்கள் சில பேச்சுக்கள் இருக்குதோ, அதே மாதிரி இங்க kumaraswamy வீட்டுல இவர் அந்த டைம்ல ஒரு போலீஸ் அங்க பொறுப்புல இருக்கும்போது இவர் தான் அந்த வீடியோ அங்கெல்லாம் பதிவு செய்ய, இவர் கைக்கு அந்த வீடியோ அந்த டைம்ல கிடைச்சிருக்குது. இப்போ கரெக்டா அந்த கூட்டத்தை பழி வாங்கணும். ஏன்னா பல பேர் முன்னாடி இவரை திட்டி இருக்கிறாங்க, ஒரு ஐபிஎஸ் அதிகாரின்னு கூட பார்க்காம திட்டி இருக்கிறாங்க. அங்க பெரிய அவமானப்பட்டிருக்காரு. அதனால தன்னோட ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. அப்போ இவர் நேரம் பார்த்து காத்துட்டு இருந்திருக்கிறாரு. நேரம் பார்த்து காத்திருந்து எலெக்ஷன் டைம்ல அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி விட்டதால இப்ப அந்த குடும்பமே அவுட்டு. இனி அந்த குடும்பம், kumaraswamyயோட ஃபேமிலி, devegowdaவோட ஃபேமிலி, இனி அவங்களோட அரசியல் சாப்டரே க்ளோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அங்க நிலைமை நடந்திருக்குது. அப்ப அந்த குடும்பத்தையே பழி வாங்குறதுக்கு, குறிப்பா அவங்களுடைய பேரன் prajwalrevanna, இவங்க எல்லாருமே பழி வாங்குறதுக்கு கரெக்டா அந்த எலெக்ஷனுக்கு 3 நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி விட்டாரு. இது annamalaiயோட வேலை தான் அப்படின்னு சொல்லி சிலர் அவங்களுடைய கருத்துக்களை ட்விட்டர்ல பகிர்றதை பார்க்க முடியுது. ஆனா இருந்தாலும் இது ஒரு சிலரோட சந்தேகம் தான். நான் annamalai மேல சந்தேகப்பட மாட்டேன். ஏன்னா annamalai ஒரு நேர்மையான ஒரு மனிதன் சொல்லி தனக்குத்தானே ஒரு விளம்பரம் அடிச்சு பாப்பல. ஆனா நான் வந்து தேர்தலுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவங்க கட்சியிலேயே பார்த்தோம்னா 4 கோடி வரைக்கும் ட்ரெயின்லயே 4 கோடி ரூபாய் அமௌண்ட் மாட்டோம். அப்புறம் கோயம்புத்தூர்ல பார்த்தோம்னா நைட்ல வீட்டுக்கு வீடு வீடா போய் ரகசியமா போய் பணம் கொடுத்த காட்சியெல்லாம் அதெல்லாம் தனி கதை. ஆனா annamalai சொல்லுவாரு, நான் ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லி சொல்லிப்பாரு. ஆனா பாத்தீங்கன்னா என் வீட்டு வாடகை என் ஃப்ரெண்டு தானே கொடுக்குறாங்க. என் வீட்டு வாடகை, கார் பெட்ரோலு, எனக்கு என் அசிஸ்டன்டோட சம்பளம், இதெல்லாமே என் ஃப்ரெண்டு நண்பர்கள் தான் கொடுக்குறாங்கண்ணா, அவ்வளவு பெரிய ஏழைங்கண்ணா நானு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனா தேர்தல் பத்திரம் போய் தாக்கல் செய்யும் போது அவர் கையில கோடி கோடியா சொத்து இருக்குது அப்படிங்கிற விவரம் தெரிய வரும். அது ஒரு தனி கதை. இருந்தாலும் ஒரு ரூபாய் கூட ஓட்டுக்காக கொடுக்க மாட்டாரு. ஒரு ஏழை அப்படியேப்பட்ட மனுஷன் இப்பேற்பட்ட ஒரு பெரிய காரியம் எல்லாம் பண்ணுவாரு அப்படின்றத என்னால ஏத்துக்க முடியல. கடைசி சந்தேகம், congress இந்த இடத்துல ஒரு வலுவான குற்றச்சாட்டு, சில ஆதாரங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுக்க முடியாத ஆதாரம்னு சொல்லலாம். இத முன்வைக்கிறது யாருன்னா congress உடைய ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய supriya shrinate. supriya shrinate உண்மையில அவங்க பேச்சு அவ்வளவு தரமா இருக்கும். எப்படி aamadmiக்கு வந்து ஒரு ஆருஷி இருக்கிறாங்களோ, ஒரு சுவாதி மால் இருக்கிறாங்களோ, shivsenaவுக்கு எப்படி ஒரு priyanka chaturvedi இருக்கிறாங்களோ, அந்த மாதிரி congressல supriya shrinate அவங்க பேசினாலும் அவ்வளவு தரமா இருக்கும். இன்னைக்கு அவங்க 2 போட்டோ ஆதாரங்களை அவங்க எடுத்து காட்டுறாங்க. இந்த 2 போட்டோவை பாருங்க. ஆல்ரெடி இந்த prajwalrevanna இவருடைய ஆபாச படம் பிரச்சனை எல்லாம் இருக்கிறது பாஜகவுக்கு முன்னாடியே தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சது இல்லாம இவரை கூப்பிட்டுக்கிட்டு மோடி பிரச்சாரம் பண்றாரு, இவருக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அவரை மேடையில வச்சு மோடியே அவருக்காக ஓட்டு கேட்கிறாரு. இந்த போட்டோவை பாருங்க, அவங்க குடும்பத்தோட போய் மோடி போய் போட்டோவும் எடுத்துக்கிறாரு. எல்லாம் தெரிஞ்சும் கூட்டணியும் வைப்பாரு, அவருக்காக பிரச்சாரம் பண்ணவாரு, அவங்களோட ஃபேமிலி போட்டோவே எடுத்துப்பாங்க. ஆனா ஊருக்குள்ள வந்து நல்ல வேஷம் போடுவாங்கன்னு சொல்லி சுப்ரியா ஒரு வேல்யூவான பாயிண்ட்டை காட்டுறாங்க. இதுக்கடுத்து congress சார்பில் வந்து சில லெட்டர் காமிக்கப்படுது. இந்த லெட்டரை வெளியிட்டது congress உடைய இன்னொரு ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய pawankhera. pawankhera ஒரு லெட்டர் ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாரு. இந்த லெட்டரு கன்னட மொழியில எழுதப்பட்டிருக்கு. 2 பேஜ் கொண்ட லெட்டரு. இந்த லெட்டர்ல வந்து இந்த லெட்டர் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய தேவராஜ கவுடா கர்நாடகாவில் இருக்கிறாரு. இந்த தேவராஜ கவுடா பாஜகவுடைய கர்நாடக தலைவராக இருக்கக்கூடிய byvijayendra, எடியூரப்பாவோட மகன் தான் இப்ப அங்க பாஜக தலைவர். அந்த byvijayendராக்கு ஒரு கடிதம் கன்னட மொழியில எழுதுறாரு.
இந்த கடிதம் எழுதப்பட்ட தேதி 8 டிசம்பர் 2023, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கடிதம். அந்த கடிதத்துல ஒரு அந்த தேவராஜா கவுடா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இந்த நீங்க வந்து kumaraswamy கட்சியோட கூட்டணி வச்சு மிகப்பெரிய ஒரு தப்பு, அந்த கட்சியோட தயவு செஞ்சு கூட்டணி வைக்காதீங்க. அவங்களுடைய பேரனா இருக்கக்கூடிய இந்த prajwalrevanna இவருடைய பல ஆபாச படங்கள் லீக் ஆயிருக்குது, அது சம்பந்தமான பென்டிரைவ் ஆதாரம் எல்லாம் இருக்குது, பல வீடியோக்கு லீக் ஆயிருக்குது. அந்த பென்டிரைவ் congress கையில ரெடியா இருக்குது. congress வந்து கண்டிப்பா அது நாடாளுமன்ற தேர்தல் டைம்ல congress அந்த வீடியோ கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவாங்க, கவனமா இருங்க, தயவு செஞ்சு அந்த கட்சியோட கூட்டணி வைக்காதீங்க. கூட்டணி வச்சா பாஜகவோட பேரும் கெட்டு போயிரும். ஆல்ரெடி கர்நாடகாவில பாஜகவோட பேர் நாரி போய் கிடக்குது, இவங்களோட கூட்டணி வச்சீங்கன்னா இன்னும் பெரிய அடி விழுவோம், ஜாக்கிரதையா இருந்துவாங்க சொல்லி கர்நாடகா பாஜக தலைவருக்கு ஒரு கடிதம், 2 பக்கத்துக்கு ஒரு கடிதம் ஒண்ணு எழுதுறாரு. இது இந்த கடிதம் அவருக்கு எழுதுறது மட்டும் இல்லாம அடுத்து பாஜக தேசிய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய BL சந்தோஷுக்கும் இந்த லெட்டரோட ஒரு காப்பி அனுப்பி வைக்கிறாரு. RSSக்குமே ஒரு காப்பி அனுப்பி வைக்கிறதா சொல்லப்படுது. அதனால இந்த மாதிரி பிரச்சனைங்க இருக்கு, தயவு செஞ்சு அந்த கட்சியோட கூட்டணி வைக்காதீங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அப்ப முன்னாடியே இந்த பாலியல் ரீதியான பிரச்சனை, பல பெண்கள் அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இப்பேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இதெல்லாம் முன்னாடியே பாஜகவுக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க போய் அங்க போய் கூட்டணி வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்களோட கூட்டணி வச்சா பாஜக எப்படியாவது அந்த இடத்துல சில சீட்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பதவி வெறிக்காக மட்டுமே அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. கூட்டணி வச்சது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தோட போய் போட்டோ போய் எடுத்திருக்காங்க. அந்த நபர், இந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த நபர் இருக்கல prajwalrevanna, இவரை ஒரு மேடையில வச்சு மோடியே பிரச்சாரம் பண்றாரு. எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்றாருன்னா, இங்க பாருங்க, இந்த prajwalrevanna இருக்கிறாரு, இவருக்கு நீங்க எல்லாம் கர்நாடகா மக்கள் நீங்க ஓட்டு போடணும், பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு போடக்கூடிய ஓட்டு narendra modiக்கு போடக்கூடிய ஓட்டு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவர் மேடையில வச்சு பிரச்சாரம் பண்றாரு. அப்ப எப்பேற்பட்ட ஒரு நபரா இருந்தாலும், அவன் எவ்வளவு பெண்களுக்கு மோசமான செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு ஓட்டுனா நீங்க எந்த லெவலுக்குனாலும் போவீங்களான்னு சொல்லி congress இன்னைக்கு வலுவான குற்றச்சாட்டுகள், அந்த போட்டோ ஆதாரம், இந்த லெட்டர் ஆதாரம், இந்த மோடி பிரச்சாரம் பண்ண வீடியோ ஆதாரம் சொல்லி எல்லாத்தையுமே வச்சு இன்னைக்கு கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த prajwalrevanna இன்னைக்கு வெளிநாடு தப்பி ஓடி இருக்கிறாரு. ஆல்ரெடி 5 மாசத்துக்கு முன்னாடியே இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ இப்போ இவரு சம்பந்தமான வரக்கூடிய வீடியோ ஏப்ரல் 23 கர்நாடகாவில் வைரல் ஆயிருச்சு. ஏப்ரல் 26 எலெக்ஷனுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே கர்நாடகா முழுக்க இந்த வீடியோ வைரல் ஆயிருச்சு. இந்த டைம்ல ஒரு வெளிநாடு தப்பிச்சு ஓடி இருக்கிறாரு. அப்ப வெளிநாடு தப்பிச்சு ஓடி இருக்காருன்னா இப்பேற்பட்ட ஒரு நபர் ஒரு குற்றச்சாட்டு வரும்போது இந்த ஆள் வெளியில எங்க தப்பிச்சு போகாம இருக்க பாதுகாக்க வேண்டியது ஒரு ஒன்றிய அரசோட பொறுப்பு. அப்போ ஒரு வெளிநாடு இந்த டைம்ல வெளிநாடு தப்பிச்சு ஓட்டிருக்காருன்னா அவரை தப்பிக்க விட்டது யாரு அப்படிங்கிற கேள்வியுமே இங்க congress முன்வைக்கிறாங்க. அப்போ அவரை தப்பிக்க விட்டதுலே பாஜக பொறுப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி பல வகையான குற்றச்சாட்டுகள். narendra modi போகக்கூடிய இடமெல்லாம் பெண்கள் நாங்க அப்படியே பாத்துக்கிறோம், பேட்டி ஓ பச்சோ அப்படின்னு சொல்லி எல்லாம் பிரச்சாரம் பண்றீங்களே, ஆனா பெண்களுடைய பாதுகாப்புன்னு வரும்போது நீங்க வாயை மூட்டை ஆளை காணாம போயிடுறீங்களே. manipur ல இப்படிதான் ஆளை காணாம போனீங்க.
விளையாட்டு வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகள் அவங்களோட பாதுகாப்பு கேட்டு போராடும் போது அங்கேயும் நீங்க வாயை திறக்கல ஓடி போயிட்டீங்க. இப்ப இந்த இடத்துலயுமே கர்நாடகாவில் இவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது கூட 300க்கும் மேற்பட்ட பெண்கள், 2000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இவ்வளவு பாதிக்கப்படும் போதும் மோடி இந்த இடத்துல வாயை திறந்து பேசல. வாயை திறந்து பேசலன்றது மட்டும் இல்லாம அவங்களோட போய் கூட்டணி வச்சு அவருக்காக பிரச்சாரம் பண்ணி ஃபேமிலி போட்டோவே எடுத்துக்கக்கூடிய அளவுக்குனா அப்போ உங்களுடைய அரசியல் எப்படியாப்பட்டது அப்படிங்கிறத இன்னைக்கு congress ஒரு வலுவான குற்றச்சாட்டுகளை வச்சு வலுவான ஆதாரங்களோட இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, வெஸ்ட் பெங்கால்ல இப்ப போன மாசம் நடந்த ஒரு செய்தி, அதை மட்டும் நமக்கு பார்த்தாலே உங்களோட அரசியல் எப்பேற்பட்டதுன்றது நமக்கு புரியும். அந்த வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய சந்தோஷ் காலின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம், அந்த இடத்துல சில பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அங்க மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்தவங்க தான் அந்த மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு தான். அந்த இடத்துல ஸ்பாட்ல போய் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாரும் உள்ள போய் ஏமா பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூட அங்க பல பேர் முன் வரல அப்படின்ற செய்தியுமே நம்ம பார்த்தோம். எப்படியோ அங்க தப்பு செஞ்சாலும் தப்பு தண்டிக்கப்படணும் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை வச்சுக்கிட்டு மம்தா பானர்ஜி ஆட்சியே கலைக்கப்படணும்னு சொல்லி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதினாங்க. அந்த இடத்துல பாஜக பெரிய அளவுல நாள் கணக்குல அங்க போராட்டம் பண்ணாங்க. இது இல்லாம அந்த கிராமத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணு, அந்த பெண்ணை கூப்பிட்டுக்கிட்டு போய் நேரா போய் மோடியோட ஆபீஸ்ல போய் பிஎம் ஆபீஸ்ல போய் அந்த பொண்ணை போய் சந்திக்க வைக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த பொண்ணை பாஜக வேட்பாளரா அதே சந்தேஷ்காலி பகுதியில அந்த பொண்ணை பாஜக வேட்பாளரா நிக்க வைக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நாங்க சீட்டு கொடுத்துறோம்னு சொல்லி அந்த பகுதியில ஒரு வேட்பாளரை நிக்க வைக்கிறாங்க. வேட்பாளரா நிக்க வைக்கிட்டு பிறகும் மோடி அங்கிருந்து இந்த பொண்ணுக்கு ஒரு போன் போடுறாரு. போன் போட்டு கியா ஹோகே ஓகேமா அம் ஹேமா தும்கோ அப்படி இப்படின்னு சொல்லி மோடி ஒரு 8 நிமிஷத்துக்கு ஒரு ஆடியோ பேசுறாரு. அந்த ஆடியோ வச்சு நாடு முழுக்க ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு சந்தோஷ் காலியில நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு இத்தனைக்கும் மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் அங்க ஆக்ஷன் எடுத்தாங்க, சம்பந்தப்பட்டவங்களை கைது செஞ்சாங்க. இவ்வளவு ஆக்ஷன் எடுத்துமே இந்த விஷயத்தை அந்த அந்த ஊரே ஒரு பெரிய போர்க்களமா மாத்துனீங்க. ஆனா இங்க கர்நாடகாவுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய நபர்கள் இவ்வளவு ஒரு மோசமான காரியம் பண்ணிருக்காங்க, இதை பத்தி உங்களுக்கு 5 மாசத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லப்படுது. அப்ப இந்த இடத்துல வாயை மூடி மௌனமா போயிடுறாங்க. இதுதான் இவங்களோட அரசியல். இவ்வளவு மோசமான ஒரு அரசியல். எல்லா தப்பையும் இவங்க செய்வாங்க, எல்லா தப்பையும் இவங்க செய்யும் போது வாயை மூடி இருந்துட்டு இதுவே எதிர்கட்சியில ஒரு பிரச்சனை நடந்து அங்க ஆக்ஷனே எடுக்கப்பட்டாலும் அதை பெருசா ஊதி பெருசாக்கக்கூடிய இவ்வளவு ஒரு மோசமான ஒரு மட்டகரமான அரசியல தான் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு இவங்களை நோக்கி மொத்த நாடுமே இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கு. சரி, இப்ப இந்த வந்திருக்கக்கூடிய இந்த முக்கியமான செய்திகள்ல பல வகையான சந்தேகங்கள் இருக்குல்ல. amitshahவோட இந்த ஹெலிகாப்டர், இது மத்த செய்திகளை திசை திருப்புறதுக்காக தான் அந்த ஹெலிகாப்டர் கட்டுப்பாடு இழந்த மாதிரி செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்தேகமா இருக்கட்டும், annamalai தான் அந்த வீடியோ எடுத்து வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்தேகம், அதுக்கடுத்து இங்க congress முன்வைக்கக்கூடிய இந்த சந்தேகங்கள், இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.